வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18/4/2025. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஒரு அற்புதமான ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இது நம்முடைய ஃபேவரட் கம்பெனின்னு தெரியும் உங்களுக்கு நல்லாவே. கண்டிப்பாக நமக்கு இதை பேஸாக தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அதில் வந்து குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நேற்று வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 044ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இதில் வந்து டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்க்கலாம் இருக்குதான்னு. அதே மாதிரி 400ங்கிறது தான் ட்ரா நம்பரு ரிசல்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா ரிசல்ட், அது என்ன அடித்தாங்கன்னா நமக்கு 041. இதில் வந்து நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்ட இந்த இதில் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 933ன்னு நினைக்கிறேன். ஐயா போன வாரம் நமக்கு அடித்தாங்க. இதுதான் வந்து நமக்கு அடித்தாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து 044 இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 428. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது வருதுன்னா பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள், இருந்த எடுத்துங்க. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 8 9 5 6 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு கொண்டு வரோம். இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். இதில் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் நேற்று நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா, அங்கே பாருங்கள், நேற்று நம்ம அப்படியே எக்ஸாக்டாக சொல்லி கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு என்ன வருங்க, இங்கே பாருங்கள், 5ஆம் நம்பர் நமக்கு 0, 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். யாராவது சி போர்டில் 5ஆம் நம்பர் வருதுன்னா பாருங்கள் அப்படின்னு நம்ம நேற்று ஓப்பனாக சொல்லி தான் கொடுத்தோம். அது மாதிரி தான் ஆனாங்க. அதே மாதிரி இந்த 4ஆம் நம்பருக்கும் நம்ம நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்திருந்த வழக்கம். 4ஆம் நம்பரும் நமக்கு கண்டிப்பாக இங்கே ஆட்டத்தில் வரணும், வராமல் போகாது. அதனால தான் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் நமக்கு ஆடியிருந்தாங்க. அதில் பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி வீடியோஸ் வந்து உங்களுக்காக தான் நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம போட்டுட்ருக்கிறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்க்காம இருக்கீங்க, கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒரு விஷயம் கொண்டு வரேன்னா அது உங்களுக்காக மட்டும்தான் கொண்டு வரேன். முழுக்க முழுக்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன பெனிஃபிட்டாக இருக்குமோ அதான் கொண்டு வரேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் ப்ளே பண்ணுற காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நினச்சுன்னா நமக்கு நம்முடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ நமக்கு அதை என்ன பண்ணுவோம், நமக்கு ஒன்றுமே தெரியாது. நமக்கு அதிர்ஷ்ட நம்பர்னா என்னென்னு தெரியாது. நமக்கு சும்மா நம்ம ரேண்டமாக ஏதோ ஒரு நம்பர் போடுறோம், கெஸ்ஸிங் நம்பர் நமக்கு ஒத்து வரல அப்படின்னா நமக்கு என்ன பண்ணுவோம், ஏதாவது நமக்கு அதிர்ஷ்டமான நம்பர் தெரிஞ்சால் நம்ம போடலாம் இல்லையா? அது மாதிரி நம்ம தேடுற காலத்தில் நமக்கு கிடைக்கல. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு ப்ரிடிக்ஷனோட சேர்த்து உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் நாளை நாமளே கணிச்சு கொடுக்குறோம். கண்டிப்பாக நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? அதுலேருந்து நமக்கு நிறைய முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து <clears throat> அதிர்ஷ்டங்கிறது நமக்கு எப்படி வேணாலும் வரணும். அதிர்ஷ்டம்னா நமக்கு எப்படி வேணாலும் வரும். நம்ம கெஸ்ஸிங் நம்பர் மட்டும்தான் அதிர்ஷ்டம் நினைக்கக்கூடாது. நமக்கு அது வரக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டமான இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். நீங்கள் காலையில் 6 மணிக்கு உங்களுக்காகவே நம்ம டக்கு டக்குன்னு போட்டுறோம். காலையில் நேரத்தில் எந்திரிச்சு உங்களுக்காக நம்ம ப்ரிடிக்ஷன் எடுத்து எழுதி அதுக்கப்புறம் நம்ம அதை உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறோம். கண்டிப்பாக அது நம்முடைய உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு தான் நம்ம அதை செய்கிறோம். சரிங்களா? யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள் கண்டிப்பாக. சரிங்களா?
அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 542, அதே மாதிரி 501, அடுத்து வந்து நம்ம 356, அதே மாதிரி போன வாரம் 041 அடித்தாங்க. இந்த 041க்கு அப்புறம் நமக்கு என்ன அடித்தாங்க? 933ன்னு அடித்தாங்க. சரிங்களா? 933 தான் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கு. போன வாரமே நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்பு இல்லைங்க. பாருங்கள், இதுலேயும் வந்து 0 0 0 4 4 வந்துச்சா, ரெண்டு டபுள்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு 4 0 0ன்னு வந்துச்சு, இதுலேயும் நமக்கு டபுள்ஸ் தான் இருந்துச்சு. 933 இதுலேயும் டபுள்ஸாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 428. சரிங்களா? கொஞ்சம் ஓவரால் நம்ம இதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்களுக்கு இது ஏதாவது கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் 18/4/2025 நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர்லேயும் அதே டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நமக்கு இருக்கலாங்கிறதான் என்னோட கணக்கு. அதில் டபுள்ஸ் என்ன தாங்க வரலாம்னா 3ஆம் நம்பர் டபுள்ஸ் வைக்கலாம், இல்லை 8ஆம் நம்பர் டபுள்ஸ் வைக்கலாம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங்ஸில் இருக்கக்கூடிய நம்பர், அதை எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் பேசிக்காக இருக்கலாம். இது மாதிரி டபுள்ஸ் வருதா அப்படிங்கிறதையும் நீங்கள் மெயினாக பாருங்கள். இப்போ நான் கொடுத்தங்கிறக்கா வைக்க வேண்டாம், உங்களுக்கு கணக்கு வருதுன்னு நீங்கள் எடுத்துங்க. எனக்கு நிர்மல் கம்பெனி பேசிக்காக எப்படிங்க ஆடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். Draw number, trial number, old result, pending number, இந்த மூணையும் சேர்த்திங்கன்னா ஒரு நம்பர் வரும். அதுதான் வின்னிங் நம்பர், வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நல்லா ஒவ்வொரு ட்ராவும் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய கருத்து அப்படியே இருக்கும். ஏன்னா draw number, trial number, old result, pending number இதெல்லாம் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அழகாக வந்து உங்களுக்கு என்ன வரும், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஒரு அருமையான மெத்தடில் வந்துடும் வின்னிங் நம்பர். அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் தான் நமக்கு அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். சரிங்களா? இதில் அதே மாதிரி உங்களுக்கு பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகாதான்றதையும் பாருங்கள். நான் அதுக்கான மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 13, சி போர்டில் 13. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 2, சி போர்டில் 8. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 6, சி போர்டில் உங்களுக்கு 30. 30 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது, பார்ப்போம். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 3. சரிங்களா? இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அடுத்து நான் அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் வந்து 12, சி போர்டில் 6. நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியுது. 25 12ங்கிறது வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதே தான். ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 20, பி போர்டில் 1, சி போர்டில் 4. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, சி போர்டில் 11. ஆறாம் நம்பரை எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 32, சி போர்டில் 14. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் 26. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து உங்களுக்கு 6, சி போர்டில் 1. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர்லாம் இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதுக்கடுத்து 3ஆம் நம்பர் இருக்கா? 3ஆம் நம்பர் வந்து இல்லை. அது 4ஆம் நம்பர் இருக்கா? 4 நம்பர் நாளைக்கு தான் பெண்டிங் நம்பர் ஆகும். அடுத்து 5ஆம் நம்பர் இருக்கா? 6ஆம் நம்பர் இருக்கா? 6ஆம் நம்பர் இல்லை. அடுத்து 7ஆம் நம்பர் இருக்கா? ஆமாம், 7ஆம் நம்பர் 2 போர்டு. 8ஆம் நம்பர் இருக்கா? 8ஆம் நம்பர் 2 போர்டு. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங். 1 2 3 4 4 போர்டுமே 4 நம்பருமே வந்து 2 2 போர்டு. இதில் 1ஆம் நம்பர் 13 நாளாக 2 போர்டும். அடுத்து வந்து 25 25 12ங்கிறது 5ஆம் நம்பரும், அதே மாதிரி 16 11ங்கிறது 7ஆம் நம்பரும், 32 40 14ங்கிறதும் நமக்கு என்னவா இருக்குது? அதில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குது. அதே பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. 3ஆம் நம்பர் இருந்து எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4 நம்பர் இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0 இருந்து எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1ஆம் நம்பர் இருந்து எடுங்க. பேசிக்காக இந்த மாதிரி நம்பர்கள் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 895. சரிங்களா? 895, அதாவது பவர் போர்டு நம்பரில் 895, 956, 659, 895, 659, 589, 689, அதே மாதிரி 586, 886. இதுக்குள்ளெல்லாம் அதிகபட்சமாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கில் வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 89, 95, 96, 56, 65, 59, அதே மாதிரி 58, 86, 56, 59, 95, 96. இது நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்க. இன்றைக்கி நமக்கு காரூ இதில் வந்து நமக்கு நிர்மல் கம்பெனி வெள்ளிக்கிழமை ஏதாவது வித்தியாசமாக நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, கண்டிப்பாக ஆடுவாங்களா அப்படின்னா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வரக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான மெத்தடில் ஒரு வின்னிங் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பேசிக்காக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் கொண்டு வரோம். சரிங்களா? சரி, ஓகே. நமக்கு இன்றைக்கி டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அப்படி டபுள்ஸ் வர மாதிரி இருந்தால் எந்த மாதிரியான நம்பர்கள் டபுள்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு டபுள் அதான் நம்ம மார்க் பண்ணி காமிச்சோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன மார்க் பண்ணி காமிச்சோம்? 13 13ங்கிற 2 போர்டு. அடுத்து நமக்கு என்ன 5ஆம் நம்பரில் 25 12ங்கிற 2 போர்டு. அடுத்து 7ஆம் நம்பரில் 16 11ங்கிற 2 போர்டு. 8ஆம் நம்பரில் 32 11ங்கிற 2 போர்டு. அப்போது நம்ம ஆல்மோஸ்ட் என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த டபுள் போர்டு 2 போர்டு நிற்கிறதெல்லாம் கண்டிப்பாக அதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. ஏன்னா இன்றைக்கே வந்து சம்மந்தமே இல்லாத நம்பர் தான் இன்றைக்கி டபுள்ஸ் ஆடினாங்க. என்னங்க சம்மந்தம் இல்லாத நம்பர்? 400ங்கிறது ஏற்கனவே நம்ம சம்மந்தமே இல்லாத நம்பர் தான். ஏன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து 6 நாள் தான் ஆச்சு 0.
சி போர்டில் வந்து ஒரு நாள் தான் ஆச்சு. அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு வருது. அப்போ வந்து நமக்கு டபுள்ஸ் வந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா என்ன சொல்கிறோன்னா அந்த மாதிரியே மறுபடியும் ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்க, இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 4ஆம் நம்பர் 0 0. இந்த 4க்கு என்னங்க வரும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த 0வுக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் மேட்ச் ஆகும். சரிங்களா? அதுக்கே மாதிரி இந்த 9 நம்பருக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி இங்கே வந்து 4க்கு 9ன்னு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 9க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 0க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6க்கு 0, 0க்கு 6ங்கிறது 0க்கு 6ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகும் இல்லையா? அப்போ நமக்கு இது மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. சரிங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிரும் கண்டிப்பாக. சரிங்க, ஏன்னா இப்போ நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நமக்கு வந்து 0க்கு 4, 0க்கு 9, 0க்கு 9 அந்த கணக்கு. அதே மாதிரி 0க்கு 9, 0க்கு 6, 0க்கு 6, அதே மாதிரி 4க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கும். அது இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 0க்கு 5, 4க்கு 5, 0க்கு 5ன்னு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவரில் வச்சாலும் கூட வாய்ப்பு இருக்குது. இருக்கான்னு பாருங்கள் மெயினாக. அதே மாதிரி 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர்னால் நமக்கு 4க்கு 8ன்னு வரலாம். அதே மாதிரி வந்து 0க்கு 8, 0க்கு 8 இப்படி மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க, எனக்கு இது கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இப்போ பேசிக்காக ஏ போர்டு பி போர்டு ஏதாவது மேட்ச் ஆகுதுங்களா, இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குங்களான்னா எனக்கு என்னமோ 6ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6 1, 1ஆம் நம்பரோட எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. இருந்தால் எடுத்துங்க. இந்த மாதிரி 9ஆம் நம்பரும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சி போர்டில் 3 அல்லது 8 இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணிடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நிர்மல் கம்பெனிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம், இந்த மாதிரி நம்பர்கள் தான் அதிகபட்சமாக ஆடுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.